கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற படங்களில் ஒன்று பேபி. விஜய் தேவரகொண்டாவின் சகோதரர் ஆனந்த் தேவரகொண்டா கதாநாயகனாக நடித்திருந்த இப்படத்தில் தனது நடிப்பால் பலரது இதயங்களை வென்றார் Vaishnavi Chaitanya. அதன் பிறகு அவர் ஜாக் மற்றும் லவ் மீ ஆகிய இரண்டு படங்களில் நடித்தார். இந்த இரண்டு படங்களுமே பெரிய தோல்வியை சந்தித்தன. லவ் மீயை விட ஜாக் படத்தில் தனது கதாபாத்திரத்திற்காக வைஷ்ணவி விமர்சனங்களுக்குள்ளானார். இந்நிலையில் அனைவரின் பார்வையும் அவரது அடுத்த படத்தின் மீது திரும்பியிருக்கிறது. அதன்படி அவர் தனது அடுத்த படத்தில் ஆனந்த் தேவரகொண்டாவுடன் மீண்டும் இணைந்துள்ளார். அப்படத்தை நாக வம்சியின் சித்தாரா என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் தயாரிக்கிறது. வைஷ்ணவி ஹாட்ரிக் தோல்வியை பெறுவாரா அல்லது வெற்றிப்பாதைக்கு திரும்புவாரா என்ற எதிர்பார்ப்பும் ரசிகர்களிடையே எழுந்துள்ளது.